பிரான்ஸ் நாட்டின் நாடாளுமன்ற தேர்தலில் புதுச்சேரியில் இன்று வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. பிரான்ஸ் நாடாளுமன்ற தேர்தல் இன்று மற்றும் ஜூலை ஏழாம் தேதி என இரு சுற்றுகளாக நடைபெறுகிறது. இதில் இன்று புதுவையில் வாக்குப்பதிவு தற்போது நடைபெற்று வருகிறது. உடனுக்குடன் நேரலை கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் சித்தார்த். சித்தார்த், இப்ப பிரான்ஸ் நாடாளுமன்ற தேர்தலில் புதுவையில் வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. வாக்காளர்களின் வருகை எப்படி இருக்கிறது? என்ன மாதிரியான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது? விரிவா தகவல்களை பகிருங்க.
பிரான்ஸ் நாட்டின் பாராளுமன்றம் கடந்த ஜூன் ஒன்பதாம் தேதி கலைக்கப்பட்டு தேர்தல் அறிவிக்கப்பட்டது. தொடர்ந்து இந்த பாராளுமன்ற தேர்தல் இன்றும் ஜூலை ஏழாம் தேதி என இரு சுற்றுகளாக நடைபெறும் என பிரான்ஸ் தூதரகம் அறிவித்துள்ளது. பிரான்ஸ் பாராளுமன்றத்தில் உள்ள ஐநூத்தி எழுபத்தி ஏழு தொகுதிகளில் ஆசிய நாடுகளுக்கான ஒரு தொகுதிக்கான வாக்குப்பதிவு இன்று இந்தியாவிலும் இந்தியாவில் டெல்லி, பெங்களூர், மும்பை, கொல்கத்தா, தமிழ்நாடு, புதுச்சேரி ஆகிய மாநிலங்களில் நடைபெறுகிறது. இதில் தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி ஆகிய மாநிலங்களில் உள்ள பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவர்கள் வாக்களிக்கும் வகையில் நான்கு வாக்குப்பதிவு மையங்கள் புதுச்சேரி மற்றும் சென்னைக்கான பிரெஞ்சு தூதரக சார்பில் புதுச்சேரி, சென்னை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அமைக்கப்பட்டு இன்று வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. இந்த வாக்குப்பதிவானது காலை எட்டு மணி முதல் மாலை ஆறு மணி வரை நடைபெறும். இந்த வாக்குப்பதிவில் புதுச்சேரியில் இந்த பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவர்கள் நாலாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது பேர் வாக்களிப்பார்கள் என என தெரிய வந்துள்ளது. இதில் வந்து புதுச்சேரி பிரெஞ்சு துணை தூதரகத்தில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடியில் வாக்காளர்கள் தங்கள் வாக்கினை பதிவு செய்து வருகின்றனர். இந்த ஆசிய நாடுகள் தொகுதிக்கு முதல் சுற்று தேர்தலில் பதினைஞ்சு வேட்பாளர்கள் களத்தில் உள்ளார்கள். இதில் யார் அதிக வாக்குகள் பெறுகிறார்களோ அவர்களுக்கு வந்து இந்த இரண்டு நபர்களுக்கு இந்த இறுதி இரண்டாம் கட்டம், அதாவது ஜூலை ஏழாம் தேதி நடைபெறவுள்ள தேர்தலில் அவர்கள் போட்டியிட்டு அவர்களுக்கும் வாக்களிக்கப்படும். இந்த வாக்களி வாக்களிப்பு நடைபெற்று வருவதால் பிரெஞ்சு தூதரகத்தை சுற்றி போலீசார் பலத்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சித்தார்த்.